ஹை ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம ஊர் கம்மா. இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா, இந்த கம்மா சுற்றிலும் இருக்க எல்லா வரப்புலையும் ரெண்டு பக்கத்துமே பனங்கண்டு பனை விதை வைக்க போகிறோம். நம்ம அந்த ஒரு ஃபோர் not seven அங்கே நிற்கிது பாருங்கள். அது ஃபுல்லாக பாதி இதுக்கு கொண்டு வந்திருக்கோம். இது ஆயிரம் விதைக்கிட்ட ஒவ்வொன்றா பைக்கில் அங்கிட்டு கொண்டு வந்து அந்த ஒரு அங்கே ரெண்டு பேர் தூக்கிட்டு வராங்க. அம்மாட்டியும் இதையும். இது பனை விதை இந்த ஃபுல்லாக வைக்க போகிறோம் எல்லா பக்கட்டுமே. வாங்க பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா லேட்டாக வந்துட்டோம் கொஞ்சம். எல்லா கட்டுலையும் வைக்க முடியுமா, எல்லா விதையும் வைக்க முடியுமான்னு தெரில. ஒரு நிறையா விதை இருக்குது. இருந்தாலும் வைக்க முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி வச்சு பார்த்துடுறோம் எப்படின்னு. அப்படியே மூடி விடு, லைட்டாக மண்ணை தள்ளி விட்டுரு. மண்ணை உள்ளே இருக்கிறத நல்லா வெட்டுறானா பாரு, அதையும் வெட்டுறா ஒழுங்க. எப்படியோ வை, ஒன்று குப்புறா ஒன்று மிளகா, மூணு மூணு இது வை. ஆ சாமியை மூட்டை வைக்கிறாயப்பா. சரி போட்டு போட்டு நீ ஃபுல்லாக அந்த ரவுண்டு ஃபுல்லாக வச்சிடணும் எல்லாத்தையும். கொஞ்சம் ஆழமாக வெட்டி விட்றான். நல்லா வரணும். ஓகே போதும். கீழே வச்சு போடா, அப்படியே கீழே சுற்றிலும் கீழே இறங்குவே. கீழே இறங்கி உனக்கு எட்டுன முட்டு அந்த இதில் கீழே இறங்கி உனக்கு எட்டுன முட்டு வெட்டு.
அவன்கிட்ட பேசுறா நீ.
கீழே ஆ அப்படி உனக்கு எட்டுன முட்டு வெட்டுவே. ஆ இந்தா அப்படி வெட்டு, மேலே ஏற்றி வெட்டு. ஆ அப்படி கீழே இறக்கி வெட்டு, கொஞ்சம் கீழே. ஆ அப்படி வெட்டுறா. ஆ அப்படி வெட்டு, அவ்வளோதான். அப்படியே மண்ணை தள்ளி மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டார்டிங் வந்து வச்சுருக்கோம், அங்கேருந்து வச்சுட்டு வந்திருக்கோம். இதோ வச்சுக்கிட்டே வர்றாங்க. ரொம்ப தீவிரமாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வச்சுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். ஃபுல்லாக அந்த அந்த பீ மரம் வரைக்கும் வச்சுட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் இங்கே அந்த இந்த கரையில் வச்சுக்கிட்டு வந்துருக்கோம். ரொம்ப தீவிரமாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. மாணிக்கம் பார்த்து கொஞ்சம் கீழே இறக்கி வச்சு விட்டு.
ஏட்டு ஒண்ணுன்னு வைக்காத.
ஏ நாலு நாள் வைடா, நாலு அஞ்சு வை.
மூணு கொட்டை இருக்குடா. பண மட்டத்தை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? ஆனா ரெண்டு செத்து போனா ஒண்ணு வந்துரும்ல.
ஏ விதை இருக்கு ஏட்டு.
ஒரு ஒரு கொட்டைக்கு ஒரு ஒரு பயிறு.
ஏ ஏட்டு விதை இருக்கு வண்டி நிறையா. நீ வை, மூணு நாள் வை.
ஒரே பழத்துல எத்தனை கொட்டை வைக்கிறது?
விளாம்பட்டி பொதியன்குளத்தில் பனை விதை நடப்பட்டது.
எட்டால் வாங்கி கொடுத்துட்றாங்க மணி. என்ன
இந்த இதுலேருந்தே வந்து உட்காந்துடுறாங்க இல்ல?
அவன் மண்ணை வச்சு மூடி விடுறானே.
அன்னைக்கு வைக்கல பத்தியா, அதுக்கப்புறம் எத்தனை நாள் ஆகி போச்சு.
ம் மழை ரெண்டு நாளைக்குள்ள பேஞ்சா நல்லா இருக்கும்.
இது வந்து தெரில, இருட்டாயிடுச்சு, சரியான இருட்டாயிடுச்சு. கம்பி இதே தெரியல, இருட்டில் வச்சுட்டு போகிறோம். லேட்டாகி போச்சு எல்லாத்தையும். ஆனால் கம்ப்ளீட்டாக கம்மாயை சுற்றிலும் வச்சுட்டோம். காலையில் காமிக்கிறேன்.